ஹாய் குட்டீஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நாம யாரோட கதை பார்க்க போறோம் தெரியுமா? பாரதி பாலன் அவர்கள் வாய்மொழியா சொன்ன கதைகளை ஒரு புத்தகமா தொகுத்திருக்கிறாங்க. அந்த புத்தகத்துல உள்ள கதையை தான் பார்க்க போறோம். என்ன புத்தக பேர் தெரியுமா? ஏற்கனவே நம்ம இந்த புத்தகத்துல இருந்து நிறைய கதை பார்த்திருக்கோம். வாய்மொழி கதைகள் அப்படின்ற புத்தகத்துல உள்ள கதையை தான் பார்க்க போறோம். என்ன கதை தெரியுமா? நன்றி மறந்தவர் நிலை. நன்றி மறந்தவர் நிலை என்ன ஆகும்? கதையை பார்க்கலாமா? வாங்க குட்டீஸ், உள்ள போலாம். காட்டுல ஒரு வயசான சிங்கம் இருந்துச்சு. அது ஒரு குகைக்குள்ள சிக்கிக்கிச்சு. அந்த குகைய ஒரு கல்லு மூடிக்கிச்சு. அதால வெளியே வரவே முடியல. ஆனா வெளியில இருந்து யாராவது கொஞ்சம் முயற்சி பண்ணாங்கன்னா அந்த கல்லை வந்து தள்ளிடலாம், சிங்கம் குகையை விட்டு வெளியே வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கம் போறவங்க வரவங்க எல்லாத்துக்கும் என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்துச்சு. அதுவும் இல்லாம குகைக்குள்ள ரொம்ப நாளா சாப்பாடு இல்லாம பட்னியா கிடந்துச்சு சிங்கம். அது சாவுற நிலைக்கு வந்துருச்சு. அதுவும் கொஞ்சம் தான் அதுக்கு உயிர் இருந்துச்சு. அப்படிப்பட்ட நிலையில இது என்ன காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு கத்துது. அந்த பக்கமா ஒரு கரடி போச்சு. சிங்கம் கரடிட்ட உதவி கேட்டுச்சு. வெளியே வந்தா என்ன தின்றுவ, உன்ன போய் நான் காப்பாத்துவேனா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கரடி போயிருச்சு. அப்புறம் அடுத்ததா ஒரு குதிரை வந்துச்சு. சிங்கம் அதுகிட்டயும் உதவி கேட்டுச்சு. போப்பா, உனக்கு உதவி செஞ்சா நான் சாக முடியாதான் அப்படின்னு குதிரையும் சொல்லிருச்சு. மூணாவதா காட்டெருமை வந்துச்சு. காட்டெருமைகிட்ட சிங்கம் ரொம்ப ரொம்ப கெஞ்சி கேட்டுச்சு. என்னை காப்பாத்திருவேன், நான் சாகுற நிலைமையில இருக்கிறேன், எனக்கு சாப்பாடே இல்லாம ரொம்ப நாளா இருக்கிறேன், என்னை எப்படியாவது காப்பாத்திருவேன்னு கெஞ்சிச்சு. உடனே காட்டெருமை காப்பாத்தணும்னு நினைச்சிச்சு. ஆனா சிங்கத்தோட குணத்தை பார்த்து ஆஹா இதை காப்பாத்தினா கடைசிக்கு நம்மளை கொன்றோம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டெருமையும் போயிடுச்சு. கடைசியா ஒரு மான் வந்துச்சு. சிங்கம் அதுகிட்டையும் கெஞ்சிச்சு. மானு முதல்ல முடியாது, போப்போ நீ என்னை கொன்றுவ அப்படின்னு சொல்லிச்சு. சிங்கம் தன்னோட நிலைமைய சொல்லி நான் சாகுற நிலைமையில இருக்கிறேன், என்னை எப்படியாவது காப்பாத்து அப்படின்னு சொல்லி சிங்கம் அழுதுச்சு. மானு மனம் மாறிடுச்சு. அதுக்கு அழகிய மனமா, அதனால மனம் மாறிடுச்சு. ஆனாலும் மானுக்கு பயமா இருந்துச்சு உள்ளுக்குள்ள, இந்த சிங்கம் ஒருவேளை தப்பிச்சு நம்மள கொன்றுமோ அப்படின்னு இருந்துச்சு. இருந்தாலும் சிங்கத்தோட நிலைமையை பார்க்கும்போது பாவமா இருந்ததுனால மானு பக்கமா கல்ல தள்ளி விட்டுச்சா. அப்போ சிங்கம் வெளியே வந்துச்சு. வெளியே வந்த உடனேயே சிங்கத்துக்கு அகோர பசி இருந்துச்சா, உடனே மானை தின்றதுக்கு வேகமா பாஞ்சிச்சு. மாடு அலறிச்சு, சிங்கத்துக்கிட்ட கெஞ்சுது, இதெல்லாம் நியாயமா? காப்பாத்தி உங்களை யாராவது சாப்பிடுவாங்களா? இதெல்லாம் நியாயமே இல்ல. உன்னைய கொண்டு வந்ததே நான் வெளியே, நான் தான் உன்னைய வெளியே கொண்டு வந்ததே நான் தான், என்னைய போய் கொல்லலாமா? கொல்லக்கூடாது, இது நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லி மானு சிங்கத்துக்கு அறிவுரை கூறுச்சு. ஆனாலும் சிங்கம் ஒத்துக்கிறதாவே இல்ல. எனக்கு உயிர் வாழ்றதே முக்கியம், என் பசிய தீக்கணும், இல்லைன்னா நான் செத்து போயிருவேன், உன்னையெல்லாம் காப்பாத்திக்கிட்டு இருக்க முடியாது, நன்றியெல்லாம் நினைக்க முடியாது. வேகமா பாஞ்சது சிங்கம். இந்த மானு சிங்கமும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும் போது அந்த வழியா ஒரு நரி வந்துச்சு. இவங்களுடைய பிரச்சனையை முழுசா கேட்டுச்சு. ஓரளவுக்கு நரிக்கு புரிஞ்சிருச்சு சிங்கம் செய்யற வேலை. உடனே இந்த நரி, நான் உங்க பிரச்சனையை தீர்க்கிறேன், ஆனா ரெண்டு பேரும் ஒத்துக்குருவீங்களா நான் எடுக்கிற தீர்ப்புக்கு அப்படின்னு சொன்ன உடனேயே சிங்கம் மானும் வேகமா சரின்னு ஒத்துக்கிட்டாங்க. உடனே நரி திட்டம் வந்துச்சு, இதுக்கு முன்னாடி யார் யார் எங்க இருந்தீங்களோ அங்க நில்லுங்க பாப்போம் அப்படின்னு சொன்ன உடனே சிங்கம் குகைக்குள்ள போச்சு. உடனே மானு அந்த கல்லை மூடி விட்டுச்சு. மூடி விட்ட உடனேயே நரி சொல்லுச்சு, முட்டா சிங்கமே, உள்ளே கடந்து செத்துரு, ஆபத்து காலத்துல உதவுன நண்பனை மறந்ததுக்கு உனக்கு தண்டனை இதுதான் அப்படின்னு சொல்லுச்சு. ஆனா மானுக்கிட்ட என்ன சொல்லுச்சு தெரியுமா நரி? யாருக்கு உதவணும்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கு உதவலாம், ஆனா அவங்க எப்படிப்பட்ட எண்ணம் உள்ளவங்க, அவங்க நல்லவங்களா இல்ல கெட்டவங்களான்னு நாம பார்க்கணும். நல்லவங்களுக்கு மட்டும்தான் நாம உதவணும். கபட எண்ணம் உள்ளவங்களுக்கும் நன்றி மறந்தவங்களுக்கும் தீமை செய்யறவங்களுக்கும் எப்பயுமே நாம உதவக்கூடாது. உதவுனா நாம ஆபத்துக்குள்ளதான் போய் மாட்டுவோம் அப்படின்னு சொல்லி நரி மானு கிட்ட சொல்லுச்சு. இத கேட்ட மானும் ஒத்துக்கிட்டு அந்த இடத்துல இருந்து போனாங்க. என்ன குட்டீஸ், உங்களுக்கு கதை பிடிச்சிருந்துச்சா? கதை பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யார் யாருக்கு எப்ப எப்ப உதவணும் அப்படின்றத நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அந்த கதை மூலமா, அப்படிதானடா? ஓகே குட்டீஸ், அத்தை எப்பயும் சொல்றதா கதை முடிக்கும் போது என்ன சொல்லுவேன்? சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஓகேவாடா குட்டீஸ்? மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவாடா? பாய்.